சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 14ஆம் தேதி, அதாவது 27/4/2025 ஆண்டு ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சர்வ அமாவாசை தினம். ஸோ இந்த அமாவாசை நாள் அப்படின்னாவே நம்ம என்னங்க பண்ணுவோம்? பித்ருகளுக்கு படையல் கொடுக்கறது, அவங்களோட வழிபாடு செய்யறது, அதே மாதிரி குலதெய்வத்துடைய வழிபாடு, முக்கியமா அம்மன் கோயில்கள்ல ரொம்ப விசேஷமான பூஜைகள்லாம் நடக்கும். ஸோ இந்த நாள்ல சிம்ம ராசிகாரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம். திரும்ப திரும்ப போர் அடிக்காதம்மா. ஞாயிற்றுக்கிழமைனா என்ன பண்ணணும்? சூரியனை வழிபாடு செய்யணுமா? செஞ்சுக்கிறேன், அமைதியா இரு, சும்மா இருக்காத. இதுதானே சிம்ம ராசியோடைய இப்போ வந்து மனசு சொல்லும். ஆமாங்க, தயவு செஞ்சு சூரிய பகவான் வழிபாடு செஞ்சிருங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அந்த சூரிய பகவான் நிறைவேற்றி கொடுக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமா மாத்தி கொடுக்கட்டும். வாழ்த்துக்களுங்க. மா, இது தாண்டி இன்னைக்கு ஏதாவது தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா அது கொஞ்சம் சொல்ல அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு, இந்த அமாவாசை நாள்ல தவறாம உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க, சரிங்களா? அதே போல இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்கு. நமக்கு வந்து சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பாதுகாப்பா நிக்கிறோம். ஆனா நமக்கு மட்டும் தெரியும், நம்ம மனசுக்குள்ள நிறைய பதட்டமும் பயமும் வந்துட்டு உட்கொண்டிருக்கு. அதை வெளிக்காட்டிக்காம இருக்கிறது தான் சிம்மத்துடைய பிளஸ். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மைனஸ் எங்க வெளியே தெரிஞ்சிருமோ, அதாவது என்னோட பதட்டமோ பயமோ வெளியே தெரிஞ்சிருமோ, என்னை சார்ந்தவர்களுக்கு அது ஒரு மாதிரி அவங்கள கஷ்டப்படுத்திடுமோ, அவங்க பாதுகாப்பு இல்லாத மாதிரி உணர்ந்துருவாங்களோ. ஸோ இந்த நிலையில இருக்கிறீங்க தான் சிம்மம். அது மாதிரி நிறைய பண கஷ்டம் இருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து தடைப்பட்டு நிக்குது, வாழ்க்கையில எதுவுமே சரியில்லாத மாதிரி தோணுது இல்லையா? இது எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமா தீர்வு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ராகு கால வேலையில அப்படி கால பைரவருக்கு வெண்பூசணி தீபம், அதே மாதிரி தேங்காய் உடைத்து அதுல வந்து பத்துனாக்கா தீபம் ஏத்துறது, இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நீங்க நினைச்சது நடக்கும். குறிப்பா கிரக தோஷங்கள் ஏதாவது இருக்குனாக்கா அது விலகும். மனசுல இருக்கக்கூடிய பயம் பதட்டம் விலகும். ஒரு மாதிரி தெம்பு வருங்க, எதையுமே ஒரு கை பார்த்துக்கலான்ற மாதிரி. தீய சக்தியில அனைத்துமே உங்களை விட்டு விலகும். எதிர்ப்புகள்லாம் தலை தெறிக்க ஓடும். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில் கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். தடைப்பட்ட மங்கள காரியங்கள் கூட நடந்தேறும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில வளமும் நலமும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க பெறுவீங்க.
ஸோ இந்த நாள்ல காலபைரவ வழிபாடு உங்களுடைய கவலைகளை தீர்க்கும். உணர்ந்துக்கோங்க, வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றின்னு உங்களுடைய அதிபதியை பலப்படுத்தக்கூடிய வகையில 3 முறை சொல்லுங்க. முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. நல்லதொரு மாற்றத்தை இந்த நிமிஷத்துல இருந்தே அந்த சூரிய பகவான் உங்களுக்கு அருளிடட்டும். சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி இன்றளவுலையும் சந்திராஷ்டமம் தொடர்ந்துகிட்டு தாங்க இருக்கு. ஸோ இந்த நாள்ல மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதே மாதிரி குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சற்று அலைச்சலும் சோர்வும் ஏற்படும். தாய்மாமன் வழியில சுப செய்திகள் வரும். உறவுக்காரங்களால குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்படுங்க. இருந்தாலும் அது பெருசா உங்களை பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க சாமர்த்தியமா அந்த பிரச்சனைகளை வந்து சமாளிச்சிருவீங்க. அதே உடன்பிறப்புகள் வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் கொஞ்சம் இழுபறி ஆகும். பெருசா இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் பிடிச்சி இழுக்காதீங்க. நடந்தா நடக்கட்டும், நடக்கலையே நாளைக்கு நடக்கதான் போகுது. அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் பாக்குறோம் அப்படின்னாக்கா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இல்லம்மா எனக்கு தொழில்லாம் கிடையாது, நான் ஒருத்தர் கீழே வேலை செய்யறேன், தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலையை செய்தாலும் சரி, உங்களுடைய வேலையில கண்ணும் கருத்துமா இருங்க. ஏன்னா பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எங்கும் கவனம், எதிலும் கவனம். அது கூடவே இந்த நாள்ல சூரிய பகவான் வழிபாடு செய்யலாம், காலபைரவர் வழிபாடு செய்யலாம்னு சொன்னேன் இல்லையா? ஆஞ்சநேய பெருமானையும் இன்னைக்கு வழிபாடு செய்ய மனசுக்கு அமைதி கிடைக்குங்க. அடுத்த வருமானத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கைக்கு வருமானம் தேவைதான். ஆனா அதுக்குன்னு ஏதாவது தப்பான வழியில நம்ம போக முடியுமா? சோ இன்னைக்கு அந்த மாதிரி தவறான வழிகள் வந்து உங்களுக்கு வழிகாட்டும். அதை தேர்ந்தெடுக்காமல் தட்டி விட்டுருங்க. கேட்ட இடத்துல உதவி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லியும் வருத்தப்படாதீங்க. சரிங்களா? ஏன்னா வருத்தப்படுறதுனால ஒண்ணும் நடக்க போறது இல்லை. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் உதவி செய்வீங்க. நமக்கு உதவிகள் எப்பவுமே கிடைக்காதுங்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே. எதுக்குங்க கவலைப்பட்டுக்கிட்டு? அதுவே முடிஞ்ச அளவுக்கு நம்மளே பார்த்துப்போமே. அடுத்து வியாபாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் இன்னைக்கு டல்லா தான் போகும். ஆனா சிரமப்படாதீங்க, பெருசா ரொம்ப டவுன்ஃபால்லாம் ஆகாது. அதே மாதிரி குடும்பத்துல சில பிரச்சனைகளால குழப்பம் ஏற்படும். ஏன் ஒரு சிலர்லாம் வந்து கவனக்குறைவா இருந்ததுன்னா குடும்பத்துல பிரச்சனைகள் வந்துட்டு பூகமா வெடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி வண்டி வாகனங்கள்ல போகிறப்போ வரப்போ எச்சரிக்கை அவசியம். அதே மாதிரி பேச்சுக்களை நிதானம் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் புதுசா நம்ம செய்யக்கூடாது. இல்ல யாராவது ஒருத்தங்க வந்து ஒரு விஷயத்த எப்பா இது செஞ்சு கொடுப்பா அப்படின்னு கேக்குறாங்க, இல்ல வந்து ஜாமீன் கையெழுத்து போடு, பணம் கொடு, பணம் வாங்கிக்கோ, அந்த மாதிரி. அப்புறம் நகை நட்டு விலை உயர்ந்த பொருட்களை வந்துட்டு பாதுகாத்து வைக்கிறதுல கவனம் தேவை. கொடுக்கறதுல வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா தவிர்க்கணும். இந்த மாதிரி எல்லார்கிட்டயுமே கவனமா நடந்துக்கோங்க. ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் சரி 2க்கு 3 முறை யோசிங்க, தப்பு கிடையாது. இத்தனை நாள் என்ன சொல்லுவேன், 1க்கு 2 முறை யோசிங்கன்னு சொல்லுவேன். 3 முறை இல்லை, முயன்ற வரைக்கும் நீங்க யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. அதே மாதிரி யாருக்கும் முன்னாடி சொன்னதுதான், நகையோ பணமோ வாங்கி தருவதில் ஈடுபடக்கூடாது. நீங்களும் வாங்கக்கூடாது, யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அது மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் கிட்ட நயமாக பேசி அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை வசூலிக்க பாருங்க. இது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை. ஒட்டுமொத்தமா இந்த நாள்ல பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியங்க.
அதே மாதிரி காரிய தடைகள் ஏற்படும். யார்கிட்டயும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. தேவையற்ற மனக்குழப்பத்துக்கோ சங்கடத்துக்கோ ஆட்படாம இருக்கணும்னாக்க முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் முழுக்கவே கால பைரவரை மனசுல நினைச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரண் அமைத்து இன்னைக்கு உங்களை நல்லபடியா பாதுகாத்து அருளிடுவார். அதே போல இந்த நாள்ல நீங்க அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டுல ஒரு தெய்வங்களுக்குள்ள பூஜைகளை செய்து வீட்டுல வந்து ஒரு நல்ல தீபம் ஏற்றி தீபதூப ஆராதனை காட்டி ஓம் காலபைரவ பெருமானை போற்றி போற்றி அந்த தீப ஒளியை பார்த்து 27 முறை அந்த மந்திர சொல் மாதிரி அதை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்க. அது எந்த வேலை செய்தாலும் சரி, இறைவனை தொழுது காரியத்தை துவங்குங்க. சகல விதங்கள்லயும் உங்களுக்கு சாதகம் ஏற்படும். அதே மாதிரி யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது. அடுத்த நண்பர்களால கொஞ்சம் பண விஷயத்துல சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கராரா இருக்கிறது நல்லதுங்க. மத்தபடி குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அது விரைவில் நிறைவேறதுக்கான அறிகுறி இருக்கும். வீட்லயும் வந்து மழலை சத்தம் கேட்கும். வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறி இருக்கும். அதை வந்து பெருசா இன்னைக்கு நீங்க புடிச்சு இழுத்துறாதீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த வில்லங்கள்ல தடைகள் இருந்துச்சு இல்லையா, அது கொஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு தடுமாற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த நாள்ல ஒட்டு மொத்தமா சிம்ம ராசி எந்த வேலை செய்தாலும் சரி, அன்றாட வேலைகளை கண்ணும் கருத்துமா செஞ்சுக்கோங்க. யார்ட்டையும் பேசாதீங்க, யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. அதே போல வெளியூர் பயணம் போறது, இல்ல புதுசா தெரியாத ஒரு வேலையை வந்து துவங்குறது, இந்த மாதிரி விஷயம்லாம் அறவே தவிர்க்கணும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது நீங்க கவனமா இருக்கணுங்க. ஏன்னா குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரச்சனைகள் வந்துட்டு பூகம்பம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க தான் வந்து அந்த பிரச்சனையை வந்துட்டு சால்வ் பண்றதுக்கான முயற்சிகள்ல இறங்கணும். அதே போல குடும்பத்தாரை வந்து அனுசரிச்சு நடந்துக்கோங்க. கணவன் மனைவி கிட்ட வந்து விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அவங்க சொல்றதை இன்னைக்கு நீங்க கேட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நல்ல வேலை அன்னைக்கு நான் எதுவும் வந்து எதிர்த்து பேசல, நான் சண்டை போடல அப்படின்ற அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு இன்னொரு நாள் பலன் கொடுக்கும். இதுவே வந்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு பெருசா பாதிப்பு இருக்காது. தொழில பொறுத்த வரைக்கும் லாபத்திற்கு குறைவு இருக்காது. சரிங்களா? எப்பவும் போலவே லாபம் கிடைக்கும். அதே போல சக வியாபாரிகள் கிட்ட கொஞ்சம் உஷாரா இருங்க. அடுத்த அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமா இருக்கணும். நமக்கெல்லாம் பேசுற தண்ணிப்பட்ட பாடுன்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு பேசி வச்சோம்னா அது பின்னாடி மேலிடத்துலயும் சரி மற்றவர்கள் மத்தியிலையும் சரி நமக்கு அசிங்கத்தை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பகை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பதவியை பறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு கூட பேச வேண்டியதை மட்டும் கடகடான்னு பேசி முடிச்சு கப்புன்னு உட்காந்துக்கும். புரியுதுங்களா? இல்ல முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு எதுவும் பெருசா மீட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்ல கலந்துக்காமல் இருக்கிறது இன்னும் சிறப்பு தான். சரிங்களா? மற்றபடி இந்த நாள் பண விஷயத்துல குறைவு இருக்காது. கவனமா இருந்துட்டோம் அப்படின்னாக்கா மனசுக்கு வருத்தம் ஏற்படக்கூடிய விஷயமும் எதுவுமே நடக்காது. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமே இருந்தாலும் உங்களுடைய கவனம் அப்படின்றது உங்களை காத்தருளும். அதே மாதிரி உடன்பிறப்புகள் வழியில வீண் செலவும் அலைச்சல்களும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அளவாக பேசி பழகுங்க.
அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கள் கிட்ட ஆலோசனை கேட்டு வியாபாரத்தை நடத்துங்க. குறிப்பா அந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை முற்றிலும் தவிர்க்கணுங்க. மத்தபடி இந்த நாள் பெருசா நம்ம கையை மீறி போற மாதிரி பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரி இல்ல. திட்டமிட்ட காரியங்களை கொஞ்சம் இழுபறி இருந்தாலும் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த காரியங்கள்ல ஈடுபாடு உண்டாகுது. உடல்ல ஒரு விதமான சோர்வு தோன்றும். நீண்ட தூர பயணம் குறித்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் நீங்க இன்னைக்கு வந்து பயணம் பண்றதை கொஞ்சம் தவிர்க்கணும். அதே மாதிரி புதிய தொழில் முயற்சிகள்ல எச்சரிக்கை அவசியம். எதிர்பாராத தனவரவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முழுமையா சொன்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு போட்டிகள் நிறைந்த நாள்னே சொல்லலாம். மேலும் அந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. ஏன்னா உங்களுடைய அதிபதிக்கு சிவப்பு நிறம் ரொம்ப பிடிக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது வெற்றிகளை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். இருந்தாலும் விழிப்புணர்வோடும் செயல்பட வேண்டிய நாள். கோயில் வழிபாட்டால மனசுமை விலகும். வெளியூர் பயணத்தை தவிர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து திடீர் செலவுகளால கடன் வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம். தாய் வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். குறிப்பா இந்த நாள்ல நீங்க ஏதாவது வாய்ப்புகள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கனாக்கா அது நடக்கிறதுக்குமே பாசிபிலிட்டி இருக்கு. மேலும் இந்த நாள்ல சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மனசுல பயம் தோன்றும். எதிர்பார்ப்புல தடை உண்டாகும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. மற்றவங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கு குறைவில்லை. எதிர்பாராத பணம் வர கூட வாய்ப்பு இருக்கு. ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, சந்திராஷ்டமம் இருந்தாலும் இந்த நாள் பெருசா வெளியில சொல்லிக்கிற மாதிரி கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளா இல்லை. கண்ணும் கருத்துமா இருந்தோம்னாக்கா இந்த நாளை ஈஸியா கடந்துடலாம். வாழ்த்துக்களுங்க.